வணக்கம் நேயர்களே. 60-70களில் எல்லாம் நவரச நாயகன் என்று அழைக்கப்பட்ட முத்துராமன் நிறைய படங்களில் நாயகனாக நடித்திருக்கின்றார். அவர் சூரியகாந்தி என்ற படத்தில் ஜெயலலிதாவோடு இணைந்து நடித்தார்.
அந்த படம் முடிந்த பிறகு பட டைட்டிலில் தனது பெயர்தான் முதலில் போட வேண்டும் என்று ஜெயலலிதா அவர்கள் அடம் பிடித்தாராம்.
ஆனால் முத்துராமன் அவர்களோ, யார் பேர் வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று நாகரிகமாக ஒதுங்கிக் கொண்டாராம். ஒரு முறை முத்துராமன் அவர்கள் அவரது படப்பிடிப்பிற்காக உதகமண்டலம் சென்றிருந்தார். அவருக்கு எப்பொழுதும் காலையில் ஜாகிங் செய்வது வழக்கமாக இருந்தது. அதனால் காலையில் அவர் எழுந்து ஜாகிங் செய்வதற்காக ரோட்டில் சென்றிருக்கின்றார். அப்பொழுது அவருக்கு ஜாகிங் செய்து கொண்டிருந்த பொழுதே மாரடைப்பு ஏற்பட்டு கீழே விழுந்து கிடந்தாராம். அது சமயம் நடிகர் சிவகுமார் அவர்களும் ஊட்டியில் இருந்திருக்கின்றார். முத்துராமன் அவர்கள் கீழே விழுந்து கிடந்த விஷயம் அவர் அறிந்து உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று அவரை தூக்கி கொண்டு ஒரு வேனில் ஏற்றி மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார். ஆனால் அங்கே மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அவர் இறந்துவிட்டார் என்று கையை விரித்து விட்டனராம். அவரது மரணத்தை அறிந்த பலரும் அவர் ஊட்டியில் ஜாகிங் சென்றிருக்கக்கூடாது என்று பேசிக்கொண்டார்களாம். எது எப்படியோ அவர் மறைந்து விட்டார். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் அண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.